வணக்கம், CHRIS LAND PROMOTER. நம்ம வியூவர்ஸ்க்காக, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கெல்லாம் விலை கம்மியாக இருக்குது இடங்கள் இப்படி பார்த்து பார்த்து நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு வர்றோம். எதற்காக? நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு இடம் வாங்கி கொடுக்கணும் அந்த நோக்கத்தில். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது நீங்கள் என்ன பார்க்குறது வந்து ஒரு 18 அடி பாதை இருக்குது. 18 அடி பாதை கொண்ட பிளாட் இது. இது ஒரு பழைய பிளாட், அப்ரூவ்டு பிளாட்டு. பத்திரம் வாங்கின பிளாட் வாங்கினா இப்போ பதிக்கலாம், உங்களுக்கு உடனே பதிக்கலாம். பாருங்கள், இந்த பிளாட்டை நான் காமிச்சு தரேன் பாருங்கள். ரெண்டு பிளாட் 5 சென்ட் வச்சு ரெண்டு பிளாட் இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் கிளியர் பண்ணி போட்டுக்கலாம் பாருங்கள். இது நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஒரு பிளாட்டு, இந்த பக்கம் ஒரு பிளாட்டு, ரெண்டும் பக்கத்து பக்கத்து பிளாட்டு. 5 சென்ட் வச்சு ரெண்டு பிளாட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குறது 2,85,000 ரூபா தான் கேட்க, ரொம்ப கம்மி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸ்னால் இதுதான் உங்களுக்கு. வீட்டு மனை பத்திரம் உடனே பதியும் உங்களுக்கு. நல்ல நல்ல பிளாட்டுகளை பார்த்து தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு வரோம். நம்ம CHRIS LAND PROMOTER எல்லாரும் நம்ம எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும் அந்த நோக்கத்தில். பாருங்கண்ணா, செம்மண் தர உங்களுக்கு. இதில் நீங்கள் தேக்கு மரம் வைக்கலாம், மாமரம் வைக்கலாம், பலா மரம் வைக்கலாம், சப்போட்டா வைக்கலாம், எது வச்சாலும் தென்னை மரம் வைக்கலாம், எது வச்சாலும் உடனே வரக்கூடியது இது உங்களுக்கு. செழிப்பாக வளரக்கூடிய மண் உங்களுக்கு, செம்மண் மண். வீடியோ பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே இன்னும் பக்கத்தில் ஒரு டிடிசி அப்ரூவ் பிளாட் அடிச்சிருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு அவங்க 7 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதுலேருந்து 50 மீட்டரில் டிடிசி அப்ரூவ் பிளாட் இருக்குது. நம்ம வாங்கி போட்டால் நல்ல ப்ரைஸில் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கம்பெனி வைக்கணும், குடோன் வைக்கணும். வீடு இப்போ வைக்க முடியாது, லேட் ஆகும். ஏன்னா பக்கத்தில் வீடுகள் இன்னும் வரல. அந்த டிடிசி அப்ரூவ் பிளாட்டில் வீடு இருக்குது, நமக்கு இன்னும் வரல. நம்ம ஒரு லேண்டு, ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு வீட்டு மனை நம்ம வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா CHRIS LAND PROMOTERில் நம்பிக்கையாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் வாங்க. சில ஆள் லொக்கேஷன் கேட்குறாங்க. லொக்கேஷன்லாம் வேண்டாம், நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு நல்ல நானே வந்து இடத்த காமிச்சு தந்து நம்ம ஆஃபீஸில் இப்போ 2 ஸ்டாப்பும் நம்ம போட்டிருக்கோம் இடம் காமிச்சு கொடுக்குறது. யாருக்காக? நம்ம வியூவர்ஸ்க்காக, நம்ம சப்ஸ்கிரைபருக்காக. ஏன்னா அவங்க வந்து வெயிட் பண்ணி ரொம்ப லேட் ஆயிடுது. அதனால் இன்றைக்கி ரெண்டு நம்ம ஆள் போட்டிருக்கோம் ஆஃபீஸில். அவங்க உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. முடிஞ்ச அளவு நானே கூட வருவேன் உங்களுக்கு. வாங்கி எந்த பிளாட்டு நீங்கள் வாங்கினா நேரடி தான், நேரடியாக ஓனர் தான் டீல். உங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட போய் சிட்டிங் வச்சுருவோம். நீங்கள் பேசுங்க உங்கள் விருப்பத்தை. நம்ம அவங்ககிட்ட ஒரு ரேட்டு சொல்லியிருக்காங்க, 2.85னா 2.85 நான் கூப்பிட்டு போவேன். நீங்கள் அது எவ்வளோ குறைஞ்சாலும் உங்களுக்கு வாங்கி தந்துடுவோம், சந்தோஷமாக வாங்கி தருவோம். வீடியோ பாருங்கள், நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. CHRIS LAND PROMOTERக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் சொல்லுங்கள். வந்து இடத்த வந்து பாருங்கள், வாங்குங்க. விலை குறைஞ்ச ப்ரைஸில் உள்ள இடம் தான் இதெல்லாம். ஒரு சென்ட் 2,85,000. லொக்கேஷன் நாகர்கோவில், கோட்டார், அதுக்கப்புறம் தெங்கம்புதூர். தெங்கம்பூர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 1/2 கிலோமீட்டர். பாருங்கள், நம்பிக்கையோடு வாங்க, நம்பிக்கையோட இடத்த வாங்குங்க CHRIS LAND PROMOTERில். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.
பாருங்கள், இந்த மரம் சின்ன மரம். சின்ன மரத்தில் அழகான செழிப்பாக உங்களுக்கு மாங்காய் காய்ச்சி கிடக்கு பாருங்க. இதே மாதிரி தான் செம்மண் தரை. நம்ம இப்போ உங்களுக்கு 10 சென்ட் விற்பனைக்கு சொன்ன இடம் வந்து இதான். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. நல்ல செழிப்பான இடம், செம்மண் தரை உங்களுக்கு. நல்ல சின்னதுலேயே அழகாக காய்ச்சிரும் உங்களுக்கு. பாருங்கள், கொத்து கொத்தாக கிடக்கு பாருங்க, தரையிலே கிடக்கு பாருங்கண்ணா. கிடக்குதா? வீடியோஸ் பாருங்கள். நீங்கள் நம்ம இதே மாதிரி தென்னை மாந்தோட்டம் வைக்கணுன்னாலும் நீங்கள் அந்த இடத்த வாங்கலாம். 10 சென்ட் இடத்த வாங்கி இதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல செழிப்பான இடம், சின்ன மரம் தான் உங்களுக்கு. தரையிலேருந்து வருவது நல்லா காய்ச்சி கிடக்கு. இதான் செழிப்பான செம்மண் தரை உங்களுக்கு. பார்த்துட்டு இதே மாதிரி தோட்டம் வைக்கணும் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணிட்டு வந்துருங்க. இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நேரடி ஓனர் உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். நன்றி, வணக்கம்.